தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு புதுவிதமான பேட்டி. இங்க வந்து தேர்தல் வந்து சூடு பிடிச்சு போயிட்டு இருக்கு. நம்ம இருக்கிறது திருவண்ணாமலை தொகுதி. இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறவர் யாருன்னா பாஜகவோட மாநில செயலாளர் மட்டும் இல்ல, நம்ம திருவண்ணாமலை தொகுதியுடைய பாஜகவின் வேட்பாளர் திரு அஸ்வத்தாமன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் களம் எப்படி போயிட்டு இருக்கு? திருவண்ணாமலை 6 தொகுதிகள் இருக்குது. 6 தொகுதிகளும் எப்படி இருக்குது பாஜக பக்கமா?
நல்லா இருக்கு, வலுவா இருக்கு. இந்த திருவண்ணாமலையை பொறுத்தவரை தாமரை மலர்கிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் யாருக்கும் இல்லை. நரேந்திர மோடி அவர்களுடைய திட்டங்களுடைய பயனாளிகளாக தமிழகத்தில் இருக்கிற எல்லோருமே இருக்கிறாங்க. எல்லாருமே 8 கோடி மக்களும் ஏதோ ஒரு விதத்துல நரேந்திர மோடி அவர்களுடைய திட்டத்தினுடைய பயனாளிகள் தான். திருவண்ணாமலையை பொறுத்தவரை மிகப்பெரிய அளவில் விழிப்புணர்வு இருக்கிறது. விவசாயிகளுக்கு கொடுக்கப்படுகிற நிதியாக இருக்கட்டும், அதே போல எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மக்களுடைய நம்பிக்கை பெற்ற ஒரு இளைஞனாக, இளம் அரசியல் தலைவராக இருக்கிறார். இந்த பகுதியை பொறுத்தவரை என்னை பற்றி மக்களுக்கு பரவலாக தெரிந்திருக்கிறது. நாம் போய் புதுசாக அறிமுகப்படுத்திட்டு பேசணும், நம்மளை பற்றி சொல்லணும் அப்படின்னு அவசியம் இல்லை. எல்லோருமே அடையாளம் கண்டுபிடிக்கிறாங்க, எல்லாருமே பேசுகிறாங்க, புகைப்படம் எடுத்துக்கிறாங்க. அதனால் இந்த பகுதியில் வெற்றி வாய்ப்பு என்பது மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. கூட்டணி கட்சிகளும் இங்கே மிகப்பெரிய அளவில் பலம் வாய்ந்த கட்சிகளாக இருக்கிறது. அதனால் இந்த முறை திருவண்ணாமலையில் தாமரை மலர்கிறது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் யாருக்கும் இல்லை.
அதே மாதிரி மக்கள் இடையில வந்து நம்ம சில விஷயங்கள் கேட்கும்போது பிரதமரா மோடி அவர்கள் தான் வரணும். இப்ப நாங்க ஒரு 4 தொகுதிகள் வந்து கவர் பண்ணியிருக்கோம் 2 நாள்ல. பிரதமரா கண்டிப்பா மோடி அவர்கள் தான் வரணும் அப்படின்றதுதான் மக்களுடைய அதிகபட்சமான இதா இருக்கு.
ம்
அதன் பிறகுதான் ராகுல் காந்தி அப்படின்ற ஒரு பேர் சொல்றாங்க.
ம் அது ஏதாவது காங்கிரஸ்காரங்க சொல்லிருப்பாங்கம்மா, மக்கள்லாம் சொல்லிருக்க மாட்டாங்க.
சோ அப்படி இருக்கும்போது
ஏன்னா ராகுல் பிரதமர் ஆவாருன்ற ஒரு ஆப்ஷனு காங்கிரஸ்லேயே இல்லை. அந்த புள்ளி வச்ச கூட்டணி இந்தி கூட்டணியிலே கிடையாது. அதனால் அதுதான் சொல்லியிருப்பாங்க. ஓகே. ம்
ஆனா அதே நேரத்துல இங்க இருக்க மக்கள் வந்து இது திமுகவுடைய கோட்டையாக தான் இருந்துட்டு சில தொகுதிகள் சொல்லும்போது அவங்களுக்கு வந்து பிரதமரா பாஜக தான் வரணும் அப்படின்னு மோடி அவர்கள் தான் வரணும் அப்படின்னு இருக்கும்போது இங்கேயும் நம்ம ஓட்டு போட்டாதான் அங்கேயும் அது ரிசீவ் ஆகுன்ற மனநிலை வந்து மக்கள் வந்து கரெக்டா அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலையோன்னு தோணுது.
ம் ம்
ஏன்னா இங்க வந்து அவங்க திமுக தான் வருது, அது என்ன பண்ண முடியுன்றே தவிர அவங்க வாக்கு யாருக்குன்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனா பிரதமர் வரணும்னு பேசுறாங்க. சோ அந்த ஒரு புரிதல் எப்போ மக்களுக்கு?
நீங்கள் தமிழக மக்களை அவ்வளோ சாதாரணமாக நினச்சிடாதீங்க. தமிழக மக்கள் பார்லிமெண்ட்டுக்கு எப்படி ஓட்டு போடணும், ஸ்டேட்டுக்கு எப்படி ஓட்டு போடணும், லோக்கல் பாடிக்கு எப்படி ஓட்டு போடணும்னு மக்கள் ஒரு கணக்கோடு தான் இருப்பாங்க. இந்த இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, பாரத பிரதமர் தான் நரேந்திர மோடி அவர்கள் தான் பாரத பிரதமராக மூன்றாவது முறையாக வருவார், அவர் தான் வரணுங்கிறது தமிழகத்தில் இப்போ யாருக்குமே மாற்று கருத்து இல்லை. அவர் தான் வருவாருன்னு திமுக காரங்களும் உறுதியாக நம்புகிறாங்க.
மக்கள் அவர் தான் வருவார், அவர் தான் வரணும்னு விரும்புகிறாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவர் வரணும் அப்படின்னா தாமரைக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற விஷயம் மக்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் ஓட்டிங் பேட்டர்ன்லேயும் இந்த தடவை பார்ப்பீங்க தமிழக மக்களுடைய புத்திசாலித்தனத்தை.
அதே மாதிரி நீங்க உளுந்தூர்பேட்டையை சேர்ந்தவர், ஆனா கடலூர்ல வந்து நீங்க நிறைய விஷயங்கள் மக்களுக்காக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு திருவண்ணாமலை தொகுதி போடப்பட்டிருக்கு. ஸோ இங்க இருக்க மக்களை வந்து ரூட் வேஸ்ல ஒரு பூத் வேஸ்ல வந்து பாஜகவா இருக்கட்டும், பாஜகவின் வேட்பாளரா அஸ்வத்தாமன் அவர்கள் சென்று அடைஞ்சிருக்காரு.
திருவண்ணாமலையும் வந்து என்ன சொல்கிறது, வெளியூரெல்லாம் சொல்ல முடியாது, எல்லாமே என் ஊர் தான். உளுந்தூர்பேட்டை என்னுடைய ஊர்லேருந்து இன்னும் சொல்ல போனால் என்னுடைய கிராமம் புகைப்பட்டியிலேருந்து ஒரு மணி நேரம் தான் திருவண்ணாமலை. இங்கே என்னுடைய உறவினர்கள் நிறைய பேர் இருக்காங்க, மல்லூர்பேட்டையில் இருக்காங்க, அந்த வழியெங்கும் திருக்கோளூரில் இருக்காங்க, ஃபுல்லாக இந்த வழியெங்கும் என்னுடைய உறவினர்கள் தான். தவிரவும் கடலூர் பாண்டிச்சேரி ட்ரெயின் ட்ராக்கு, இல்லை கடலூரில் வந்து மற்ற இந்த முந்திரி பழத்துலேருந்து பயோ எத்தனால் ஆலை, இந்த மாதிரியான மக்கள் சார்ந்த முன்னெடுப்புகள் தாண்டி உளுந்தூர்பேட்டையில் எக்ஸ்பிரஸ் ரயில் நிறுத்தம், மயிலாடுதுறையில் எக்ஸ்பிரஸ் ரயில் நிறுத்தம், இந்த மாதிரியான விஷயங்கள் தாண்டி திருவண்ணாமலைக்கும் நான் ஆல்ரெடி வந்து சில விஷயங்கள் பண்ணியிருக்கேன். இந்த பகுதியில் வந்து ஜீவசமாதி அடைந்த ஒரு மிகப்பெரிய சுதந்திர போராட்ட தியாகி, வருஷ வருஷம் அவருக்கு குரு பூஜை திருவண்ணாமலையில் தான் நடக்குது, அர்த்தநாரீஸ்வரமா அப்படின்னு சொல்லி அவருக்காக நான் தபால் தலை வாங்கி கொடுத்துருக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற குறும்பர் சமூக பெருமக்கள் அவர்களுக்கு வந்து எஸ்டி பட்டியலில் அவங்க சேர்க்கணும் அப்படிங்கிறது நீண்ட நாள் கோரிக்கை. அந்த கோரிக்கையை நான் முன்னெடுத்து அவர்களை எஸ்டி பட்டியலில் சேர்ப்பதற்காக தொடர்ந்து முயற்சிகளை எடுத்து கொண்டிருக்கிறேன். இப்போ நான் இங்கே பகுதியில் பாராளுமன்ற வேட்பாளராக களமிறங்கப்படும் போது இவர் எம்பியா இல்லாதப்பே நமக்கு ட்ரை பண்ணார், கண்டிப்பாக இவர் எம்பி ஆனால் நமக்கு பண்ணுவாருன்னு அந்த மக்கள் நம்பி வந்து பார்த்துட்டு ஆதரவு கொடுக்குறாங்க. ஸோ ஏற்கனவே இந்த பகுதியில் நான் வந்து தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டும் போராடி கொண்டும் தான் இருக்கிறேன். இந்த திருவண்ணாமலையில் இந்த ஜவ்வாது மலையில் மலைப்பகுதியில் சாலை வசதி சரியாக இல்லாதனால நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க ஊடகங்களில், ஆம்புலன்ஸில் வந்து ஆம்புலன்ஸால் ஏற முடியாமல் இறந்து போன குழந்தையினுடைய பிரேதத்தை எடுத்துக்கொண்டு தாய் வந்து நடந்து போனாங்க 10 கிலோமீட்டர் அப்படின்னு. அந்த விஷயத்துக்கு நான் வலுவான என்னுடைய கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறேன். தொடர்ந்து அதை பல இடங்களில் பேசியிருக்கிறேன். இந்த பகுதியில் விவசாயிகள் குண்டர் சட்டத்தில் பாதிக்கப்பட்ட போது, குண்டர் சட்டத்தில் இந்த திமுகவினுடைய கொடூர அரசாங்கத்தால் ஏவாவலி என்கிற ஒரு தனி மனிதன் லாபம் அடைய வேண்டும் என்கிற ஒரு சுயநலத்தால் அடைக்கப்பட்ட போது அதை எதிர்த்து தொடர்ந்து குரல் கொடுத்த ஒரு மனிதனாக நான் இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த பேஸ் கேஸ், அதாவது குண்டாசை ரத்து பண்ணிட்டாங்க நம்மளுடைய வலுவான கண்டனங்கள் காரணமாக, குறிப்பாக எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவருடைய கண்டனங்கள் காரணமாக. ஆனால் அந்த பேஸ் கேஸை வந்து அவங்க ரத்து பண்ணவே இல்லை. அதை வந்து நான் ரத்து பண்ணுறதுக்காக நான் வந்து தொடர்ந்து முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறேன். எனவே இந்த பகுதி என்பது நாம் வந்து மக்கள் பணி செய்யலை அப்படின்னு அர்த்தம் இல்லை. கடலூர், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகளில் எப்படி நான் மக்கள் பணியை செய்தேனோ அது மாதிரி இந்த பகுதிக்கும் பல விஷயங்களை செய்திருக்கிறேன். இறைவன் அருளால், அண்ணாமலையாருடைய அழைப்பால் இந்த பகுதிக்கு நிறையா சேவை செய்யணும் அப்படின்னு எனக்கு வந்து ஒரு விதிக்கப்பட்டிருப்பதாக நான் நினைக்கிறேன்.
இப்ப நீங்க இந்த முயற்சிக்கிறேன்னு சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களோட மேனிஃபெஸ்டோல இருந்ததை பார்த்தோம். ஸோ இதையும் தவிர்த்து இதெல்லாம் நீங்க முன்னாடி முயற்சி பண்ணிட்டு இருந்த விஷயம், இதையும் தவிர்த்து மக்களுக்காக நீங்க செய்யறதான விஷயங்கள் வேறையும் இருக்குது.
நிறைய இருக்குங்கம்மா. இங்கே இது உதான் திட்டத்தில் திருவண்ணாமலைக்கு ஒரு ஏர்போர்ட் வரணும் அப்படிங்கிறத நம்ம வந்து வாக்குறுதியாக சொல்லியிருக்கோம். ஏன்னா இங்கே வந்து உலகம் முழுதும் இருக்கிற பக்தர்கள் இங்கே வராங்க. எப்படி வந்து இன்றைக்கு அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்பட்டு அதை வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிராண பிரதிஷ்டை செய்து அங்கே உலகம் முழுதும் பக்தர்கள் வரணுன்றதுக்காக அயோத்தியில் ஒரு ஏர்போர்ட் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக ஸ்தலம். இங்கே வந்து ஒரு ஏர்போர்ட் இருக்கிறது ரொம்ப அவசியம். அதனால் அதை நம்ம சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த திருவண்ணாமலை கிரிவல பகுதியெலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ மோசமாக இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரிவலம்ன்றது செருப்பு இல்லாமல் தான் நடப்பாங்க. காலில் செருப்பு இல்லாமல் தார் ரோட்டில் நடப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் அங்க பிரதேசம் பண்ணிகிட்டே கிரிவலம் வருவாங்க.
ம், ம்.
அது பார்த்தீங்கன்னா அந்த தார் ரோட்டில் சுடுற வெயிலில் உடம்பெல்லாம் கொப்பளம் போடுற மாதிரி அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அங்க பிரதேசம் பண்ணுறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாலைகள் சுத்தப்படுத்தப்படுறது கிடையாது. வாகனங்கள் போன அதே சாலையில் அவங்க வந்து நடந்து போகிறோம் இல்லை அங்க பிரதேசமாக பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் திருவண்ணாமலை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் கொண்டு வரப்பட்டு நடைபாதைகளுக்கு என்று நடப்பவர்களுக்கு அங்க பிரதேசனம் பண்ணுறவங்களுக்குன்னு தனியாக டெடிகேட்டட் பாத்வே, ஒரு கூலிங் டைல்ஸ் போட்டு அந்த டெடிகேட்டட் பாத்வே அமைக்கப்பட்டு வாகனங்களுக்கு தனியாக சாலை அமைக்கப்பட்டு முறையான பைபாஸ் சாலைகள் அமைக்கப்பட்டு, ஏன்னா வெளியூர் போகிற வாகனங்கள் உள்ளே வராமல் அந்த வாகன நெரிசலை குறைத்து ஒரு தனிப்பட்ட ஒரு பிரதானமான ஒரு நகரமாக திருவண்ணாமலை மாற்றப்படும். அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலையிலிருந்து சென்னைக்கு நேரடியாக தண்டவாளமோ ட்ரெயினோ கிடையாது, அது உடனடியாக கொண்டு வரப்படும். ஏன்னா ஏற்கனவே கடலூர்லேருந்து பாண்டிச்சேரி ட்ரெயின் ட்ராக் கொண்டு வந்தவன்ற முறையில் இதனால் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, மிக நம்பிக்கையோடு இந்த வாக்குறுதியை என்னால் தர முடியும். அதே போல் திருவண்ணாமலையிலேருந்து பெங்களூருக்கு திருப்பத்தூர் ஒசூர் வழியாக, திருப்பத்தூர்ன்றதும் நம்முடைய பாராளுமன்ற தொகுதியில் தான் வருது, அதற்குண்டான ஒரு இன்டர்னல் கனெக்டிவிட்டி அது ஒசூர் வழியாக பெங்களூர் அந்த ட்ராக்குன்றதும் கொண்டு வரப்படும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். இது எல்லாமே திருவண்ணாமலை என்கிற ஒரு ஆன்மீக நகரம், உலகத்தினுடைய ஒரு சைவர்களின் ஒரு ஆன்மீக தலைநகரம் போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு அக்னி ஸ்தலம். அந்த ஸ்தலத்திற்காக நம்ம வந்து அது மட்டும் இல்லாமல் இந்த மக்களுடைய வாழ்வாதார மேம்பாட்டிற்காக, கட்டமைப்பு மேம்பாட்டிற்காக, வியாபார மேம்பாட்டிற்காக நம்ம கொண்டு வரப்படுகிற திட்டங்கள்.
நாங்க இந்த தொகுதிகள் எல்லாம் போகும்போது ஒரு சுயேட்சை வேட்பாளரையும் இங்க சந்திச்சோம். அவர் வந்து இந்த ஊர்க்காரர் தான். அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்றது, இங்க இருக்க மக்களுக்கு ஒரு பஸ் ஸ்டாண்ட் வசதி, பஸ் ஸ்டாண்ட்ல வந்து ஒரு கழிப்பிட வசதி, பெண்களுக்கான வசதி, இது எதுவுமே இல்ல, ரொம்பவே வந்து அவங்க கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரியான அடிப்படை விஷயத்த பண்றதுக்காக தான் நான் ஒரு சுயேட்சை வேட்பாளரா இங்க வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களும் பாஜக எடுத்து
கட்டமைப்பு ரீதியாக எதுவுமே இல்லைங்கம்மா இந்த பாராளுமன்ற தொகுதியில். இந்த பாராளுமன்ற தொகுதியினுடைய மக்கள் மிகப்பெரிய அளவில் வஞ்சிக்கப்பட்டு ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ஓட்டுக்கு பணம் கொடுத்து ஓட்டை வாங்கிட்டு ரொம்ப ரொம்ப மோசமாக, எந்த விதமான முன்னேற்றமும் கிடையாது. கிரிவல பாதையில் ஒரு தண்ணிக்கு வழி கிடையாது, ஒரு கழிவறை கிடையாது. பஸ் ஸ்டாண்டில் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு கழிவறையோ இல்லை அடிப்படை வசதிகளோ கிடையாது. ஒரு நல்ல பஸ் ஸ்டாண்டு கிடையாது. அதாவது எந்த விதமான முன்னேற்றமும் கிடையாது. அது மிக பழமை வாய்ந்த ஒரு நகரம். ஆனால் முன்னாடிலாம் திருவண்ணாமலைங்கிறது பழமை வாய்ந்த, அதாவது பழமையாக இருக்கும்போது அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு நகரம். அது மட்டும் இல்லாமல் கோடிக்கணக்கான பேர் வந்து போகிற ஒரு நகரம். நீங்கள் பார்த்தீங்கன்னா 24 மணி நேரமும் கிரிவலம் போய்கிட்டே இருக்காங்க. அதாவது அந்த அளவுக்கு வந்து இவ்வளவு தூரம் மக்கள் பயணப்பட்டு வரக்கூடிய ஒரு நகரம். என்ன இருக்குது? வெறும் பஸ்ஸு மட்டும்தான், ட்ரெயின் கிடையாது, ஃப்ளைட் கிடையாது. இங்கே இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடையாது, எந்த விதமான தொழிற்சாலைகளும் கிடையாது. அவங்க போகணுன்னா திருவண்ணாமலையிலேருந்து மெட்ராஸுக்கு போய் தான் வேலை பார்க்கணும். ஆனால் மெட்ராஸுக்கு பஸ்ஸில் போகணும். பஸ்ஸுக்கு எங்கேயாவது மெட்ராஸுக்கு போகுதா? கிளாம்பாக்கம் தான் போகுது. அப்புறம் அங்கேருந்து ஒரு டாட்டா இது ஒரு ஓலாவை போட்டு மறுபடியும் 2000 ரூபா செலவு பண்ணி போகணும். இந்த மாதிரி இளைஞர்களுக்கு வந்து எந்த விதமான ஸ்கோப்பும் கிடையாது. அதனால தான் நம்ம என்ன சொன்னோம்னா, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு முகாம் என்பது மாதம் ஒரு தடவை நடத்தப்படும். அதை வந்து எம்பியாக நானே நின்று முன்னின்று நடத்துவேன். அசம்பிளியில் ஒவ்வொரு 6 அசம்பிளியும் மாதம் ஒரு தடவை நடக்கும். வேலை வாய்ப்பு முகாம் நடத்தப்படும். இங்கே வேலை வாய்ப்புக்காக தொழிற்சாலை, அதுவுமே என்ன சொல்லியிருக்குன்னா மல்டி பர்பஸ் பயோ எத்தனால் தொழிற்சாலை கொண்டு வரப்படும். ஏன்னா இங்கே கரும்பு விவசாயிகள் அதிகம், நெல் விவசாயிகள் அதிகம். அந்த நெல்லுடைய உமி மூலமாக பயோ எத்தனால் தயாரிக்க முடியும், கரும்பு மூலமாக பயோ எத்தனால் தயாரிக்க முடியும். அப்போது இங்கே இருக்கிற விவசாயிகளினுடைய தொழில், அந்த விவசாயம் என்பது லாபமுடைய தொழிலாக மாறும். இது எல்லாமே நம்ம வாக்குறுதியாக சொல்லியிருக்கோம். அதில் ஒரு ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்கும். அது மட்டும் அல்லாமல் இங்கே இருக்கிற இளைஞர்கள் இராணுவத்தில் சேருவதில் ஆர்வம் என்பது இந்த பகுதியில் அதிகம். அதனால் இலவச இராணுவ பயிற்சி பள்ளி நடத்தப்படும். அது மட்டும் இல்லாமல் ஊராட்சிகள் தோறும் திறன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு மையங்கள் அமைக்கப்பட்டு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸில் அவங்கள வந்து இன்வால்வ் பண்ணி அவங்களுக்கான ஒரு ஸ்போர்ட்ஸ் டேலண்ட்டை அதிகப்படுத்துகிற சாத்தியமான விஷயங்கள் எல்லாம் அந்த பயிற்சிகள் எல்லாம் அளிக்கப்படும்.
இப்போ இந்த திருவண்ணாமலை தொகுதியை தவிர இன்னைக்கு வந்து இந்த தேர்தல் களத்துல அதிகமா பேசப்படுற விஷயம் அண்ணாமலை அவர்கள் போட்ட அந்த RTI தான், கச்சத்தீவு. இந்த கச்சத்தீவை வந்து பாஜகவினர் இருக்கட்டும் மற்ற கட்சிகள் பேசிட்டு இருக்கும்போது திமுக இதுக்கு எல்லாமே கவுண்டர், நீங்க மீட்டிருக்கலாம் இல்லையா, நீங்க பண்ணாம இப்ப எதுக்கு கேள்வி கேட்கிறீங்க, பாஜகவுக்கு என்ன உரிமை இருக்குன்றது செல்வ பெருந்தகையா இருக்கட்டும் திமுக காரங்களா இருக்கட்டும் எல்லாமே நீங்க பண்ணியிருக்கலாம் இல்லையா, நீங்க வந்து நீங்க தான் 2014 அந்த நேரத்துல நீங்க சொன்னீங்க, ஜெய்சங்கர் அவர்கள் தான் நீங்க இந்த மாதிரி கச்சத்தீவுன்னா அது ஸ்ரீலங்கா கூட இருக்கிற ஒரு இடம் தான், அதை மீட்கவே முடியாதுன்னு நீங்க போட்டு உங்களுடைய ஒன்றிய அரசின் அட்வொகேட் தான் சொன்னார். அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இவங்க கவுண்டரா இந்த விஷயங்கள் சொல்றாங்களே தவிர.
ஒரு திருட்டு பைய திருடுறான் மேடம், ஒரு திருட்டு பைய திருடுறான். நீங்கள் அவன்கிட்ட கேட்குறீங்க, ஏன்டா அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படுறியா, அசிங்கமாக திருடுறியா, உனக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு கேட்குறீங்க. உடனே இந்த திருட்டு பையன் அவங்கள பார்த்து நீங்கள் ஜாகிரதையாக இருந்திருக்கலாம்ல, அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு எவ்வளோ கோபம் வரும்? உங்கள் பொருளை ஒருத்தன் திருடிட்டு இப்படி சொன்னானே அப்படி இருக்கும். அப்படிதான் இருக்குது திமுக காரங்க. ஒரு செல் கச்சத்தீவை தாரை வார்த்தவர்கள் இவர்கள். ஒரு நாட்டுக்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டீங்க, அப்போ அதை மீட்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம். கொடுக்கும்போது தூக்கி நீங்கள் எனக்கு என்னன்னு கேட்க கொடுத்துட்டீங்க. அதை ஒரு நாட்டுக்கிட்ட இருந்து மீட்கணும்னா அதில் எவ்வளோ டிப்ளமேட்டிக் விஷயங்கள் இருக்கிறது, எவ்வளோ ராஜாங்க ரீதியான விஷயங்கள் இருக்கிறது, அதெல்லாம் இருக்கட்டும். 2014 வரைக்கும் அது சம்மந்தமான ஒரு முயற்சியாக எடுக்கப்பட்டதா? இங்கே நாங்கள் வந்ததுக்கு அப்புறம் தானே அதற்கான முயற்சியாக அதை பற்றி நாங்கள் பேசுகிறோம். நீங்கள் தாரை வார்த்தது தாரை வார்த்தது தானே, அதை திரும்பி எடுக்கணுன்ற முயற்சி யார் எடுத்தா? நரேந்திர மோடி அவர்கள் தானே எடுத்தார், ஜெய்சங்கர் அவர்கள் தானே எடுத்தார், அண்ணாமலை அவர்கள் தானே அதை பற்றி பேசுகிறாரு. அப்புறம் அதனால் அதை பற்றி பேசுகிற தார்மீகமோ தகுதியோ வக்கோ திமுகவிற்கோ காங்கிரஸுக்கோ கிடையாது.
அதாவது இந்த விஷயங்கள் எல்லாமே, இந்த கட்சி தீவா இருக்கட்டும், இப்படிப்பட்ட விஷயங்கள் இப்ப வரப்போற தேர்தலில் ஒவ்வொரு தொகுதியில நிக்கிற பாஜக வேட்பாளர்களுக்கும் அது ஒரு பிளஸ் அமையும்னு நினைக்கிறீங்க?
100%. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 விஷயங்கம்மா. அதாவது ஒன்று வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீதான மக்களுடைய நம்பிக்கை, மிகப்பெரிய அளவிலான நம்பிக்கை மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி மீது இருக்கிறது, நரேந்திர மோடி அவர்கள் மீது இருக்கிறது. அதே போல கூட்டணி என்பது இன்றைக்கு வலுவான கூட்டணியா. இப்போ திமுக பார்த்தீங்கன்னா கொத்தடிமை கூட்டணி. கொள்கை அளவில் இந்த தேசத்தினுடைய டெவலப்மெண்ட், தேசத்தினுடைய வளர்ச்சி சார்ந்து நல்ல தலைவர்கள் இணைய இருக்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு கூட்டணியாக இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் இருக்கிறது. பிஜேபியோடு பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறது, தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கிறது, டிடிவி இருக்கிறார், ஓபிஎஸ் இருக்கிறார், ஏசி சண்முகம் அவர்கள் இருக்கிறார், தேவநாதன் யாதவ் இருக்கிறார், நிறைய பேர். அதாவது ஒரு நல்ல அரசியல் தளம், தமிழருவி மணியன் அவர்கள் இருக்கிறார். நல்ல அரசியல்வாதிகள் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு கூட்டணியாக மக்கள் நம்பிக்கையோடு பார்க்கிற ஒரு கூட்டணியாக இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, திமுகவினுடைய நயவஞ்சகமான ஒரு ஆட்சி. 2-3 வருஷமா எறும்புகளாகவும் புழுக்களாகவும் இங்க மக்கள் நசுக்கப்பட்டிருக்கிறார்கள். விவசாய பெருமக்கள் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டிருக்கிறது. கருத்து சுதந்திரத்தின் மீதான வெளிப்படையான தாக்குதல், இவர்களை எதிர்த்து கருத்து தெரிவிப்பவர்கள் அத்தனை பேர் மீதும் பொய் வழக்கு போடப்பட்டிருக்கிறது. மிக மோசமான ஒரு பேய் ஆட்சி, ஒரு பிசாசு ஆட்சி, ஒரு கொடூரமான ஒரு ஆட்சி தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் போதைப் பொருள் என்பது தங்கு தடை இல்லாமல் நிரம்பி இருக்கிறது. இளைஞர்களை தவறான பாதையில் அழைத்து செல்வதற்காகவே ஒரு அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. சாதி வெறி தாக்குதல் நடந்திருக்கிறது. வேங்கைவயல் மாதிரியான மனித குலத்திற்கு எதிரான செயல்கள் நடந்திருக்கிறது. நாங்குநேரி மாதிரியான நெஞ்சை பதற வைக்கிற சம்பவங்கள் நடந்திருக்கிறது. இதற்கெல்லாம் எந்த தீர்வும் எட்டப்படாமலேயே இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு கட்சியே போதைப் பொருள் கடத்தலில் சம்பந்தப்பட்டிருக்கிறது. ஒரு கட்சியினுடைய முதன்மை குடும்பம், அந்த ஒரு குடும்ப கட்சி, அந்த குடும்பத்தினுடைய முதன்மை குடும்பம் சம்பந்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது பேரதிர்ச்சியாக மக்கள் மனதில் இறங்கியிருக்கு. இது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அளவில் மக்கள் எங்கள் மீது காட்டுகிற ஆதரவாக மாறும்.
அடுத்த முறை உங்களை சந்திக்கும் போது திருவண்ணாமலை தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக சந்திக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். எங்களுடைய வாழ்த்துக்கள் சார்.
சந்தோஷம்.
நன்றி சார்.